வெளிநாட்டிலே நல்ல இடத்துல வேலை வாய்ப்போட சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஒரு லோனு கூட கிடைக்க மாட்டேங்குது சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 39 நாளில் நீங்கள் லோனுக்கு அழகாக கிடைக்கும். அது முக்கியமாக பேங்க் லோன், ப்ராஜெக்ட் லோன் இதெல்லாம் அப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். ஒரு ஓடி ட்ரை பண்ணலாம். அதுமாதிரி ஒரு வண்டி வாங்கணும், கம்பெனிக்காக ஒரு வண்டி வாங்கணும் சார், அதுக்கு ஒரு லோன் போடணும், அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் பண வரவுகள் உண்டு. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்கிறோம். ஏன்னா கடகராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் எல்லா விதமான யோகத்தையும் கொடுக்க போறார். அது இல்லாமல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் குழந்தை பேரை கொடுப்பாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுப்பாரு. திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் முடியறதுக்கான நேரம். எல்லா விதமான வம்பு வழக்குகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, கோர்ட் கேஸ் இருக்குன்னா அதெல்லாம் இந்த 39 நாள்ல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம்.